மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொன்ன நம்முடைய கடவுள் அவர் என்ன சொன்னார்னா, பெற்றோரை விட்டு மனைவியோடு இசைந்து இருப்பாய், தாயும் தந்தையும் விட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ தனி குடித்தனம்ன்றது வந்து பிப்ளிக்கலாக இருக்க மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தனி குடித்தனம் பல விதத்தில் வந்து ஆபத்தாக முடிகிறதுன்னெலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த கூட்டு குடும்பம் தனி குடித்தனம்னு மாறினதுக்கப்புறம் விவாகரத்துடைய அளவு, அதனுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது அது அதிகரித்து கொண்டே வருவது. ஒருவேளை அதற்கு காரணம் தனி குடித்தனமாக இருக்குமா? தனி குடித்தனம் தான் இளம் வயதில் உள்ள விவாகரத்துகளுக்கு காரணமாக இருக்கிறதா?
ஆமாம், அதுக்கு உளவியலாளர்கள் சொல்லுகிறது, ஒரு பேரண்ட்டோட கைடன்ஸ் இல்லாமல் தனியாக வாழும்போது அவர்களுடைய கருத்து வேறுபாடுகளை சமன் செய்ய அங்கே ஆள் இல்லாத போது, அந்த கருத்து வேறுபாடுகள் வளர்கிற பொழுது அது விரிசலாக பிரிவினையாக விவாகரத்து வரை வந்து நிற்கிறது என்பதுதான் உளவியலாளர்கள், குடும்பத்தை ஆய்வு செய்கிறவர்கள் சொல்கிற கருத்து. உண்மையிலேயே பெற்றோரோடு இருக்கும்போது சில நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு விதிவிலக்கு இருக்குது. சில விவாகரத்துக்கு பெற்றோர்களே காரணம், நீ அவனை விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிற பெற்றோர்களையெல்லாம் நம்ம பார்க்குறோம். எனவே குடும்பம் என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது என்பது ஒரு விஷயம். சில நேரங்களில் நம்ம வெளி உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளே அந்த ஈகோ, அந்த செல்ஃபிஷ் இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கப்பட வேண்டிய இடம் தான் குடும்பம்னா. இல்லையா, கூடி இன்பம் காண்கிற இடம் குடும்பம். நான் அங்கே போய் விவாகரத்து பண்ணியிருந்தா என்ன அர்த்தம்? அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி கணவன் மனைவியோடு இசைந்திருப்பாய் அப்படின்னு சொன்னால் அப்பா அம்மா விட்டுட்டு போனியா அந்த பொருள் எடுத்து. இசைந்திருத்தல் வேறு, இணைந்திருத்தல் வேறு. இசைந்திருத்தல்னு சொன்னால் அவளோட ஒத்துப்போ அப்படின்னு அர்த்தம். அப்பா அம்மாவை விட்டுட்டு போன்னு அர்த்தம் இல்லை. நீ அப்பா அம்மாவோடு இரு, அவன் மனைவிக்கு சமமான மரியாதை கொடு, எல்லா கருத்திலும் அவளோடு இசைந்திரு அப்படின்னு உன்னோட அவளை இசைவாக வைத்துக்கொள். ஒரு டிஸ்கஷன் வரும்போது உன் மனைவியினுடைய கருத்தையும் ஏற்றுக்கோ. அவளை வந்து ஒரு அன்னோன் பர்சனாக விட்டுறாதீங்க. நீ அப்பா அம்மா சேர்ந்து முடிவெடுக்காதீங்க. அவங்க உங்கள் குடும்பத்தில் வெளியேருந்து வந்த பொண்ணுனாலும் one of the your family மெம்பராக நீங்கள் ஏற்றுக்கிட்டு அவளோட எல்லா கருத்திலும் இணைந்திருப்பது, அவ கருத்துக்கு மரியாதை கொடுக்கறதுன்னு கூட எடுத்துக்கலாமே.